ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகாலய பட்சத்தில் பிதிருதோஷம் நீக்கக்கூடிய புண்ணிய திருத்தலம் சேது க்ஷேத்திரம் அக்னி தீர்த்தம் தரிசனம். இந்த மகாலய பட்சத்தில் பித்ருக்களின் வழிபாடு பல மடங்கு பலன்களை தரும், பித்ரு தோஷத்தை நீக்கும். குறிப்பாக சேது க்ஷேத்திரம் என்கின்ற ராமேஸ்வரத்தில் பிதர்களுக்கு வழிபாடு செய்வது பல மடங்கு பலன் கிடைக்கும். காரணம், ஸ்ரீ ராமபிரானே பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்த ஸ்தலம். இந்த இடத்தில் சமுத்திரமானது அக்னி தீர்த்தமாக அனைவருக்கும் காட்சி அளிக்கின்றது. இப்போது நீங்க பார்ப்பது சூரிய உதயம். சமுத்திர தீரத்தில் சூரிய உதயம் பார்ப்பது மிகவும் உத்தமமானது. சூரிய பகவானை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. இந்த இடத்துல இந்த அக்னி தீர்த்தம், இந்த இடத்துல நிறைய பேர் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்வா. இப்ப நீங்க பார்க்கலாம், ஒரு ஃபேமிலி தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுவா. இதே மாதிரி உங்களால பண்ண முடியல, வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கேள் அப்படின்னு சொன்னா நீங்க homam & pooja service கான்டாக்ட் பண்ணினா உங்களுடைய சார்பா நல்லபடியா எல்லா விதமான பூஜைகளும் பண்ணி கொடுப்பா. அக்னி தீர்த்தத்துல ஸ்நானத்தை பண்ணிட்டு பித்ருக்களுடைய வழிபாடெல்லாம் இங்க பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீ ராமநாத சுவாமி தரிசனம் பண்ணுவா. இப்போ நீங்க பார்க்கலாம், நானும் இந்த மகாலய பட்சத்துல பிதிரு வழிபாடு பண்றதுக்கோசரம் தான் போயிருந்தேன். இந்த ஒரு புண்ணிய திருத்தலத்தை நான் மட்டும் தரிசனம் பண்ணா போதாது, எல்லோரும் தரிசனம் பண்ணணும் இந்த வீடியோ மூலமாக அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ பதிவு. நீங்க பார்க்கலாம் எவ்வளோ பேர் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே இந்த க்ஷேத்திரத்துல thila homam முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் தருவது நம் ஏழு தலைமுறைக்கும் உண்டான தோஷங்கள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். இந்த அக்னி தீர்த்தத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். எல்லாராலையும் வந்து இந்த மகாலய பட்சத்துல இந்த புண்ணிய க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ண முடியாது, இந்த அக்னி தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ண முடியாது அப்படின்றதுக்கோசரமும் எல்லாருக்கும் சேர்த்து நான் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு சமுத்திரத்துல ஸ்நானத்தை பண்ணிட்டு ஸ்ரீ ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அதனால எல்லாரும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டும். ஏன்னா எல்லாராலையும் தரிசனம் பண்ண முடியாது இல்லையா? அதுவும் இந்த மகாலய பட்சத்துல தரிசனம் பண்றது அதிக பாக்கியம் கிடைக்கும். அதனால எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கோ. மாத்ரு தேவோ பவா பித்ரு தேவோ பவா அப்படின்னு சொல்லி வேதத்திலேயே சொல்லியிருக்கு. எப்பவுமே அப்பா அம்மா ரொம்ப கடவுளை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் அவர்கள் தவறி போன பிறகு நம்ம அவர்கள் பிதிரு ரூபமாக வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. எல்லோரும் நமது முன்னோர்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைத்து பித்ருதோஷம் நீங்கி வாழ்க்கையில சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.